திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அக்கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் போட்டியிடுகிறார். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோபி மற்றும் பாரியூர் சட்டமன்ற தொகுதிகளில் வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகளுடன் இன்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். முன்னதாக பாரியூர் கொண்டத்து காளியம்மன் கோவிலில் தரிசனம் செய்த அவர் அங்கிருந்து தனது பிரச்சார பயணத்தை தொடங்கினார். அதனைத் தொடர்ந்து கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு உட்பட்ட சிறுவலூர், கெட்டி செவியூர், கோபி பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். குள்ளாம்பாளையம் பகுதியில் விவசாயிகளுடன் ஏர் உழுது விவசாயிகளுக்காக மத்திய அரசு செய்த வளர்ச்சி திட்ட பணிகளை எடுத்துக் கூறி பிரச்சாரம் செய்தார். கோபி சட்டமன்ற தொகுதிக்கு சென்ற வேட்பாளருக்கு ஏராளமான பெண்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
தேர்தல் யார் பிரதமர் என்பதற்கான தேர்தல். நமக்கு தெரியும் பிரதமர் யார் என்று. மூன்றாவது முறையாக நானூத்தி ஐம்பது சீட்டுகளுக்கு மேல் பெற்று நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.